Taste Daily. Taste the Daily.
Puducherry JIPMER மருத்துவமனையில் மருந்து மாத்திரைகளை வெளியிலிருந்து பெற்று வரும்படி வலியுறுத்துவதாக கள்ளச்சாராயம் குடித்து அனுமதிக்கப்பட்ட நபர்களின் உறவினர்கள் வேதனை தெரிவித்தனர். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உடல்நலம் பாதிக்கப்பட்ட பலர் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அவர்களுக்கான மருந்து மருத்துவமனையில் இல்லை என்றும் அதனை வெளியில் வாங்கி வரச் சொல்வதாக பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் சிகிச்சை பெறுவோருக்கு ஒரு நேரத்துக்கு 600 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரை மருந்துகளை வாங்கி வர நிர்பந்திப்பதாக வேதனை தெரிவித்தனர். இந்நிலையில் விடியா திமுக அரசு தங்களுக்கு எந்த உதவியையும் செய்யவில்லை என பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.
ரெண்டே ரெண்டு மாத்திரை மட்டும் தான் எங்களுக்கு. ரெண்டு மாத்திரை, ரெண்டு இன்ஜெக்ஷன், அந்த ஒரு இன்ஜெக்ஷன் டியூப் மாத்திரை இது மட்டும் தான் 610 ரூபா சொன்னாங்க. அப்படியே கொடுத்துட்டு வந்தேன். 1200 ஒரு டியூப்பு, ஒரு இதுக்கு 1220 ரூபா ஒரு பில்லு.
எங்கே அந்த சீட்டே இல்லையே. அந்த பையனுக்கு
இந்தமாரி எந்த எந்த டைமும் நாங்கள் கையில் காசு வச்சுக்கிட்டே இருக்கணுமா? நாங்களும் கூலி வேலைக்கு தானே ஓடுறோம்.
ஒரு ரூபா காசு நல்லா காலி பண்ணிட்டு உக்காந்துருக்கோம்.
இப்போ காப்பீட்டு திட்டம் இல்லாதனால எங்களை வந்து முழுசாக இப்போ வந்து அம்மா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்றாங்க.